நமக்கு இந்த ரெண்டு நாளில் வந்து வெங்காரம் அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் பேசியிருப்பாங்க. அந்த வெங்காரத்துக்கூட அர்த்தம் வந்து நிறைய பேர் தேடி இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு விஷயம் அந்த வெங்காரத்தினால ட்ரெண்ட் ஆச்சு. ஒரு பொண்ணு வந்து வெங்காரம் சாப்பிட்டு இறந்துருக்காங்க அப்படிங்கிற நியூஸை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், எல்லாருமே பேசியிருந்தாங்க. அவங்களுமே வந்து யூடியூப் வீடியோ பார்த்து சாப்பிட்ட மாதிரி தான் வந்து நிறையா விஷயங்கள் வந்து நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். பட் இப்போ ஒரு டாக்டர் வந்து வெங்காரத்துக்கு கரெக்டான ஒரு மீனிங் சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். என்னன்னா வெங்காரம் அப்படின்னா நாட்டு மருந்துல இந்த மட்டும் நான் வந்து தனியாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு சுண்ணாம்பு கல் மாதிரி இருக்கிற ஒரு பொருள் தான் அந்த வெங்காரம். வெங்காரம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லை, வெயிட் லாஸ்க்கு நம்ம தனியாக வந்து அது சாப்பிட்டோம்னா வந்து இந்த மாதிரி சைடு எஃபெக்ட் வந்து ஆகும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காரு. ஏன்னா அது வந்து ஒரு சுண்ணாம்பு கல் மாதிரி இருக்கிற ஒரு விஷயம் தான். வெங்காரத்துக்கு முக்கியமான மீனிங் வந்து சுண்ணாம்பு கல்லோட ஈக்குவலான இருக்கிற ஒரு விஷயம் தான் வந்து அவர் சொல்லியிருக்காரு. நம்ம நார்மலாக ஒரு சுண்ணாம்பு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளோ வந்து எஃபெக்ட் காட்டும், நம்ம வயிறு வந்து போகும், நம்ம வாயில புண்ணு வரும், அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ வெங்காரம் அது மாதிரி தேவையில்லாத பொருளை நிறைய யூடியூப்லையும் சரி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டு நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம சாப்பிட வேணாம். சாப்பிட்டோன்னா சைடு எஃபெக்டில் நம்ம உயிர் போகிற கூட காரணமாக இருக்கும் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே. முக்கியமாக நீங்கள் டயட் இருக்கீங்க அப்படின்னா டாக்டர்கிட்ட தயவு செஞ்சு கன்சல்ட் பண்ணுங்கள். உங்கள் பாடி எவ்வளோ வீக்காக இருக்குது, நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்களா, நீங்கள் ஹெல்த்தியாக இருந்ததுன்னா எது மாதிரி டயட் இருக்கலாம், இல்லை வீக்காக இருந்தால் எது மாதிரி டயட் இருக்கலாம், எது மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னு முடிவு பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம நார்மலாக இருக்கிறது வந்து நம்மளுக்கு நான் இப்படி தான் இருக்கேன்னா நீங்கள் இப்படி தான் இருக்கணும், அதான் வந்து ஒரு அழகு. நான் வந்து ஒல்லியாகிறேன், இல்லை நான் கருப்பாகிறனால நான் வெள்ளையாகிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து நான் இருக்கிறதே மாற்றாக வந்து நான் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது ஆபத்தில் கூட முடியும். ஸோ நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அது மாதிரி உங்கள் லைஃப்பை வந்து மூவ் ஆன் பண்ணுங்கள். அதுவே வந்து ரொம்ப அழகாகவே இருக்கும்.